பாரதத்தின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை இந்திய நாட்டின் பிரதமராக பதவி வகித்தவர் மன்மோகன் சிங். அவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய அமைதியான சுபாவம் மிகுந்த விமர்சனங்களை பெற்றது. 2014ஆம் ஆண்டு ஆட்சி காலம் நிறைவடைந்த போது வரலாறு என்னிடம் கருணை காட்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அவர் சொன்னது போன்றே அடுத்த சில ஆண்டுகளில் அவருடைய சாதனைகளை அனைவரும் பாராட்ட துவங்கினர். மன்மோகன் சிங்கிற்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. வீட்டில் சுய நினைவை இழந்த நிலையில் இரவு 8 மணி அளவில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். மருத்துவ ரீதியாக அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்ட போதிலும் அவரின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான மன்மோகன் சிங்கின் ஆட்சி காலம் மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்ட காலமாகும். பாஜக அசுர வளர்ச்சி கண்டு வந்த அந்த வேளையில் மோடி, அத்வானி போன்ற தலைவர்கள் ஆளும் கட்சியின் மீது நிறைய விமர்சனங்களை முன்வைத்தனர். குறிப்பாக நரேந்திர மோடி மன்மோகனை நைட் வாட்ச்மேன் என்றும் காந்தி குடும்பத்தின் கைப்பாவை என்றும் வசைபாடியது குறிப்பிடத்தக்கது. மன்மோகன் சிங் ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதாரம் அதிவேக வளர்ச்சி கண்டது. இது இந்தியாவை உலகின் வேகமாக வளரும் நாடாகவும் மாற்றியது. வறுமையை ஒழிக்க தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தவர் மன்மோகன் சிங். இந்தியா அமெரிக்கா இடையிலான அணு ஆயுத ஒப்பந்தம் இந்தியாவின் சர்வதேச மதிப்பை உயர்த்தியது. இந்திய வெளியுறவு கொள்கையின் மைல்ஸ்டோனாக அவரது ஆட்சி காலம் இருந்தது என்பது மிகையாகாது. உலக வல்லரசு நாடுகளுடன் இந்தியாவின் உறவு மேம்பட்டதும் அவரது ஆட்சி காலத்தில்தான். சிறிய வயதில் தாயை இழந்த மன்மோகன் சிங் அப்பா வழி பாட்டியால் வளர்க்கப்பட்டவர். அவரது இளைய வயது கல்வி உருது மொழியில் அமைந்தது. பிரதமராக பின்னரும் உருதுவில் எழுதிய ஹிந்தி பேச்சுக்களை அமைத்துக் கொண்டார். சில வேளையில் அவரது தாய்மொழியான பஞ்சாபி உருவிலும் எழுதுவார். பிரிவினைக்கு பிறகு இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தது அவர் குடும்பம். படிப்பில் எப்போதும் அவர் முதல் மாணவன். 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இந்த ஆண்டு துவக்கத்தில் ராஜ்யசபாவில் இருந்து ஓய்வு பெற்றார். இந்தியாவின் ஒரே சீக்கிய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் நரசிம்மராவ் அமைச்சரவையில் 1991இல் நிதி அமைச்சராக பொறுப்பு வகித்தார். பஞ்சாபில் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26இல் பிறந்த அவர் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றவர். 1957இல் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார மேற்படிப்பை முடித்த மன்மோகன் சிங் இதனைத் தொடர்ந்து 62ஆம் ஆண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் டிஃபில் பட்டம் பெற்றவர். பஞ்சாப் பல்கலைக்கழகம் மற்றும் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் ஆகியவற்றில் ஆசிரியராக பணியாற்றிய மன்மோகன் சிங் 1971இல் மத்திய அரசின் வர்த்தக அமைச்சகத்தில் பொருளாதார ஆலோசகராக இணைந்தார். அடுத்த ஆண்டே நிதி அமைச்சகத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகராக பதவி உயர்வு பெற்றார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவு இந்திய அரசியல் வட்டாரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மன்மோகன் சிங் மறைவிற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். எளிய பின்னணியிலிருந்து உயர்ந்து பெருமை மிகு பொருளாதார நிபுணராக திகழ்ந்தவர். நாடாளுமன்றத்திலும் மன்மோகன் சிங்கின் செயல்பாடுகள் நுண்ணறிவு மிக்கவையாக காணப்பட்டது. நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக விரிவான முயற்சிகளை மேற்கொண்டார் என்று புகழாரம் சூட்டிய பிரதமர் மோடி, தலை சிறந்த தலைவர்களின் ஒருவரை இந்தியா இழந்துவிட்டது என்று உருக்கமாக இரங்கல் செய்தி தெரிவித்துள்ளார்.